ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீனோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுங்கிறதையும் இந்த மீனோட பேரையும் நான் சமைச்சிக்கிட்டு இருக்கும்போதே நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா இந்த மீன் வந்து நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் வாங்கி சமைச்சது கிடையாது. ரெகுலராக வாங்குகிற அக்காட்ட தான் வாங்கினேன். அவங்களும் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு பீஸ் போட்டு வாங்கி வீட்டுக்கு 1 kg வாங்கினேன். 1 kgக்கு கொஞ்சம் கூட தான் இருந்துச்சு. வாங்கி வீட்டுக்கு பீஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. மீனில் முள் பார்த்திங்கன்னா அவ்வளோவா கிடையாது, சென்டர் முள் மட்டும் தான் இருந்துச்சு. மீன் கொஞ்சம் ரேட்டு கம்மி தான். சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். என் ஹஸ்பண்ட்டை கூட இந்த மீன் வாங்கலாமான்னு சொல்லிட்டு கன்சல்ட் பண்ணல, அவங்க வெளியே போயிட்டாங்க. ஸோ பார்த்திங்கன்னா இந்த மீனை வாங்கிட்டு வந்துட்டேன். மீன் பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் கொஞ்சம் கூட்டமாக இருந்ததுனால கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு என்னால் முடியல. அதனால் வந்து ஃபோட்டோ எடுக்க முடியல. இந்த மீன் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி தோல் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டாங்க. தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் இதை பீஸ் போட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ண பிறகு டார்க் ரெட்டிஷாக இருந்துச்சு. நம்ம வந்து ரெகுலராக வாங்குவோம்ல, சங்கரா மீன் இல்லைனா சீலா மீன், வஞ்சர மீன் இந்த மாதிரி வாங்குவோம்ல, அந்த மாதிரி மீன் கலரில் இல்லை, லைட் பிங்கிஷாக இல்லை. ஸோ பார்த்திங்கன்னா இது வந்து டார்க் ரெட்டாக இருந்துச்சு. மீன் வெட்டி வாங்கியாச்சு. ஆனால் வந்து டேஸ்ட் நல்லா இல்லை அப்படின்னா என் ஹஸ்பண்ட் ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்கு கொஞ்சம் சின்ன பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. மீனில் பார்த்திங்கன்னா 2 கரு இருந்துச்சு. கொஞ்சோண்டு ஒரு ½ kg அளவுக்கு ப்ரானும் வாங்கியிருந்தேன். இது எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா இதை எப்படி செய்யணும் அப்படின்னு எனக்கு தெரியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெகுலராக செய்கிற மாதிரி நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு வந்து கொஞ்சம் புளியும் ஊற வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து சாப்பாட்டுக்கு ரைஸும் ஊற வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு குழம்புக்கு மசாலா அரைக்கிறதுக்காக கொஞ்சம் தேங்காய், ஒரு வெங்காயம், அப்புறம் வந்து ஒரு தக்காளி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சியும் வச்சுட்டேன். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா meen kulambu கூட்டி எடுத்துக்கிடலாம். நான் ஏற்கனவே ஊற வச்சுருந்த புளியை வந்து நல்லா கரைச்சி இதோடய சேர்த்துக்கிடுறேன். புளி தண்ணி குழம்புல சேர்க்குறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு பொரிக்கிறதுக்கும் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே நல்லா கரைச்சி இதோடய சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் இதோடய ஆட் பண்ணிக்கிடலாம். நான் எப்போவுமே இதே டைப்பில் தான் நான் குழம்பு செய்வேன். நான் ரெகுலராக எங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி தான் உங்கள்கிட்ட செஞ்சு காமிச்சிட்ருக்கேன். இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸி ஜாரில் கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அலசி இதில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து 3.5 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா மல்லித்தூள் வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து நான் எப்போவுமே மிளகாத்தூளும் மல்லித்தூளும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக அரைச்சி தான் சேர்த்துக்கிடுவேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பச்சை மிளகா தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு நல்லா கை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குழம்ப ஸ்டவ்வில் வச்சு கொதிக்க வச்சிடலாம். இதை வந்து ஃபுல்லாக மூடாமல் கொஞ்சமாக முக்கால்வாசி அளவுக்கு மூடி வச்சுக்கோங்க, இல்லைனா பொங்கி சிந்திரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மீனை வந்து பொரிக்கிறதுக்கு மசாலா தடவி வச்சுக்கிடலாம். இதில் வந்து தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பார்த்திங்கன்னா கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். கடலை மாவு வேண்டாம் கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் எப்போவுமே கொஞ்சமாக கடலை மாவு ஆட் பண்ணிடுவேன். இதில் வந்து கொஞ்சமாக புளியும் சேர்த்துருக்கேன். புளியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இது பார்த்திங்கன்னா டேஸ்ட் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. ஸோ பார்த்திங்கன்னா நான் ரெண்டு விதமாக வந்து நான் பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். இது வந்து நான் நார்மலாக பொரிக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, அப்புறம் சிக்கன் 65 பவுடர் போட்டு கொஞ்சமாக வந்து கடலை மாவும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இந்த ஊற வச்சுருக்கேன். இதுதான். இதை பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே நான் ஊற வச்சுருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு குழம்புல வந்து மீன் ஆட் பண்ணிக்கிடலாம். குழம்புல பார்த்திங்கன்னா தலை பீஸ், வால் பீஸ், அப்புறம் சென்டர் பீஸ் 1 2 போட்டிருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மீனோட முட்டை 2 இருந்துச்சு, அதையும் இதோடய ஆட் பண்ணிவிட்டு கொதிக்க வச்சாச்சு. மீன் எல்லாமே சேர்த்த பிறகு மறுபடியும் பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இது கொதிக்கட்டும், சிம்மில் வச்சு கொதிக்க வைங்க. அரிசி நல்லா ஊறின பிறகு ரைஸும் வைக்க ஆரம்பித்தாச்சு. குக்கரை க்ளோஸ் பண்ணி ரைஸ் வைக்க ஆரம்பிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹைலைட்டே பார்த்திங்கன்னா இறால் தான். இறால் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நான் ஒன்றும் பண்ணல. இதில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி வதக்கிட்டேன். லேசாக வதக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த இறாலை வந்து இதோடய சேர்த்துட்டு அதையும் லேசாக வதக்கினேன். ஒரு நிமிஷம் மட்டும் லேசாக வதக்கிட்டு ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு அப்படியே மூடி போட்டு வேக வச்சுட்டேன். இதை ஒரு 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து மிளகாத்தூள் எதுவும் ஆட் பண்ணல. சிக்கன் 65 மசாலா ஆட் பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணியிருந்தேன். இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டு மறுபடியும் மூடி போட்டுடணும். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து ஏற்கனவே மீன் சேர்த்து நம்ம கொதிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். குழம்பு வந்து ஓரளவுக்கு நல்லா வற்றி வந்துச்சு. இப்போ வந்து இதை தாளித்து விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா நான் ரெகுலராக வைக்கிற மாதிரி தான் meen kulambu செஞ்சுருந்தேன். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடி சங்கரா மீன், சீலா மீன், வஞ்சர மீன் இந்த மாதிரி வாங்குவோம். அந்த meen kulambu டேஸ்ட்டுக்கு வந்து இது வரல. எனக்கு வந்து இந்த மீன் குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ பார்த்திங்கன்னா நான் ரெகுலராக சேர்க்குறத விட இன்றைக்கி வந்து மீன் ஜாஸ்தியாக தான் சேர்த்து செஞ்சுருக்கேன். எப்பவும் வைக்கிற மாதிரி தான் வச்சேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா meen kulambu டேஸ்ட் வந்து எனக்கு வந்து ஒரு 50% லோவாக தான் இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த பீஸ் வந்து வஞ்சர மீன் பீஸ் மாதிரி இருக்குது. ஆனால் வந்து டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லோவாக தான் இருந்துச்சு. இந்த மீனுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஸ்மெல் வருது. அந்த ஸ்மெல் வந்து எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. சப்போஸ் நீங்கள் சாப்பிட்டு பார்த்துருந்தீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மீனை எப்படி சமைக்கணும் அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து நார்மலாக செய்கிற மாதிரி தான், பொரிக்கிறதும் சரி meen kulambu வச்சதும் சரி, நான் நார்மலாக செய்கிற மாதிரி தான் செஞ்சேன். எப்படி இருக்குமோ நினச்சி சிக்கன் 65 பவுடர் போட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா 65 பவுடர் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அது கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த மீன் ஆற ஆற ஒரு ஸ்மெல் வந்துச்சு. அந்த ஸ்மெல் வந்து எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. சப்போஸ் வந்து இந்த மீன் மெத்தட் வந்து வேறு மாதிரி செய்யணுமா என்னென்னு எனக்கு கரெக்டாக தெரியல. ஏன்னா நான் இதான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மீன் வந்து மார்க்கெட்டுக்கு வர்றது ரொம்ப ரேராக. அது இல்லாமல் இது வந்து கேரளா சைடில் தான் அதிகமாக கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இது வந்து அதிக சத்துள்ள மீனுன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து இப்போ தான் ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டும் மீனை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வழக்கமாக உள்ள மீன் மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மீன் வந்து கொஞ்சம் எனக்கு வேஸ்ட்டாக தான் ஆச்சு. ஸோ பார்த்திங்கன்னா இருந்தாலும் நான் ஓரளவுக்கு காலி பண்ணிட்டேன்.
இது பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் புளி ஆட் பண்ணுவோம்ல, அதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாகவே புளி ஆட் பண்ணி கொஞ்சம் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சா தான் அந்த மீனுக்கு டேஸ்ட் வரும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நார்மலாக மசாலா தூள் போட்டு ஊற வைக்கிறது வந்து டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. புளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றுனா கொஞ்சம் பெட்டராக இருக்கும் போல். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சிக்கன் 65 பவுட்ரு போட்டு நான் வந்து ஊற வச்சுருந்தேன். இஞ்சி பூண்டும் கூட சேர்த்தே ஊற வச்சுருந்தேன். அது வந்து சாப்பிட்றதுக்கு நான் சுட சுட சாப்பிட்றதுக்கு வந்து ஓகேவாக இருந்துச்சு. ஸோ வீடியோட ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன் என்ன மீனுங்கிறத. இது வந்து பார்த்திங்கன்னா குமாரப்பாறைன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த kumara parai meen வந்து கேரளாவில் தான் அதிகமாக கிடைக்கும். இது வந்து ரொம்ப ரேராக தான் நம்ம சைடில் கிடைக்கும். அதாவது சென்னை சைடில் வந்து ரொம்ப ரேராக தான் இருக்கும்னு சொன்னாங்க. இந்த மீனை வந்து ஃபுல்லாக தோல் நீக்கிட்டு அப்புறம் தான் இது ஸ்லைஸ் போட்டாங்க, கட் பண்ணாங்க. ஸோ பார்த்திங்கன்னா இன்னொரு மெத்தடில் ட்ரை பண்ணியிருந்தேன். வழக்கம் போல் ஊற வச்சுட்டு இதில் மிளகு சீரகத்தூள் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிவிட்டு புளி வந்து எக்ஸ்ட்ரா நிறைய ஊற்றிச்சு. பொரிக்கும் போது பூண்டு இடித்து இது மேலே அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொரித்து எடுத்தேன். இது கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு. டோட்டலாக அந்த மீன் வந்து 50% ஓகேவாக இருந்துச்சு. நான் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் என்னுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.